வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம்ங்க. இப்போ பாருங்க, இந்த தக்காளி செடிகளை எல்லாம் ப்ராப்பராக வைக்க போகிறோம். இந்த ப்ராப்பராக வைக்கிறதுக்காக நம்ம வந்து காலையிலே எல்லாம் இடம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. குப்பையெல்லாம் கூட்டி அள்ளி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த ஷேட் நெட்டுக்குள்ளே இந்த தரை காஞ்சிருக்கு.
தக்காளி செடிங்களை இந்த ஷேட் நெட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த தரையை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். சருகெல்லாம் விழுந்து, இந்த கொடி காய்கறிகள் காஞ்சி போன சருகெல்லாம் விழுந்து ரொம்ப குப்பையாக இருக்குது. அதோட மண்ணும் இருக்குது. அதுக்கு அதோடவே சேர்த்து நம்ம இந்த ட்ரெயின் செல்லில் செடிகளை வச்சோன்னா மேற்கொண்டு தரைக்கு அது பாதிப்பாகும். அதனால இந்த குப்பையெல்லாம் கூட்டி அள்ளிட்டு அந்த குப்பைங்களையே செடிங்களில் நாம் உரமாக போட்டுடலாம். அடுத்து தக்காளி செடி வைக்கிறதுக்கு வரிசைக்கு வரிசை இடைவெளி வேணும், செடிக்கு செடி இடைவெளி வேணும். அதெல்லாம் ஓரளவுக்கு தோராயமாக கணக்கு பண்ணி இப்போ நம்ம வைக்க போகிறோம். வயல்வெளிகளில் வைக்கிற அளவுக்கு வைக்கலைன்னாலும் கூட கொஞ்சமாக நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். இப்போ தரையெல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தமாக கூட்டி அள்ளியாச்சுங்க. இந்த அள்ளுன குப்பையெல்லாம் தக்காளி செடி தூருங்கள்லையும் மற்ற அங்கே இருக்கக்கூடிய செடிங்களோட தூருங்கள்லையும் போட்டுட்டோம். இதுவே நமக்கு மூடாக்காவும் பயன்படும், படிப்படியாக மக்கி அதுவே உரமாகவும் பயன்படும். செடிகள் வந்து ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப நெருக்கம் இல்லாமல் வளர்ந்தாதான், இடைவெளி விட்டு வளர்ந்தாதான் அந்த செடிங்களுக்கு இடையில காற்று போகவும் ஒன்றோட ஒன்று உராயாகவும் இருக்கும். அப்போ தான் அந்த பூக்கள்லாம் காற்றுல ஆடி அசைஞ்சு மகரந்த சேர்க்கைக்கு உதவியாக இருக்கும். அதனால நாம் தகுந்த இடைவெளி விட வேண்டியது அவசியம்.
இப்போ பாருங்க, இது தொட்டியெல்லாம் வைக்கிறதுக்காக ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம். இந்த ஸ்டாண்டில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தக்காளிக்கு ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னா, போன வருஷம் நம்மெல்லாம் பட்ட பாடு இன்னும் மறக்கலை. அதனால நாம் தோட்டம் வச்சுருக்கிறவங்களாவது கொஞ்சம் உஷாராயிரலாமே அப்படின்ட்டு தக்காளி செடி இப்போ நட்டுட்டோம் தை பட்டத்துக்கு. இங்கே பாருங்க, எவ்வளவு தக்காளி செடி தொட்டியில் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு ரோ வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு ரோ. இப்போ இந்த தக்காளி செடிங்களையெல்லாம் எடுத்து இந்த ஸ்டாண்டில் வச்சிடலாம். ஒவ்வொரு ஸ்டாண்டுக்கும் ரெண்டு ரெண்டு செடி வச்சிடலாம். செடிங்களுக்கு இடையில இடைவெளி வேணுங்கிறதுக்காக இங்கே பாருங்க, இங்கே வைக்கிற செடிக்கு இங்கே இடைவெளி இருக்கு, இங்கே வைக்கிற செடிக்கு இங்கே இடைவெளி இருக்கு. அதே மாதிரி இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் இடையில இடைவெளி இருக்கு. இது மாதிரி நல்லா ஓரளவுக்கு போதுமான அளவு இடைவெளி விட்டு தான் இந்த செடியெல்லாம் வைக்கிறோம். அப்புறம் செடியெல்லாம் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாக்க இதை கட்டி விடுறதுக்கு இதுதான் நாங்கள் போன தடவை ஆடிப்பட்டத்துக்கு இங்கே பாருங்க அவ்வளோ கயிறுன்னு தொங்குது. எப்போவுமே தக்காளி இந்த இடத்துல தான் வைப்போம் நாங்கள். இந்த கயிறை வச்சு இதுக்கு எல்லாம் கட்டி விட்டுறலாம்.
போன வருஷம் தைப்பட்டத்தில் இதே இடத்துல தான் வச்சுருந்தோம். ரொம்ப நல்லா காய்ச்சுது. கிலோ கணக்கில் நிறைய காய்ச்சுது. இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு தான் அவ்வளவு காய்க்கல. அதுதான் வந்து நாங்கள் இந்த ஷேட் நெட்டுக்குள்ளே ஆடிப்பட்டத்தில் டெம்பரேச்சர் குறைவாக இருக்குது. ஆனால் தைப்பட்டத்தில் தக்காளிக்கு டெம்பரேச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஒரு 20 நாளாக இந்த செடியெல்லாம் இந்த ஷேட் நெட்டுக்குள்ளே தான் இருக்குது. எவ்வளவு செழிப்பமாக இருக்குன்னு பாருங்கள் ரெண்டு பக்கமும். இப்போ இந்த செடிங்களையெல்லாம் எடுத்து இந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். பாருங்க, எல்லா தக்காளி செடியெல்லாம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம். 2 ரோல அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரு ரோவுக்கு 9 செடி. இந்த ரோவில் மட்டும் 8 செடி வச்சுருக்கோம். முதல்ல இந்த பட்டன் ரோஸை வைக்கணுன்ட்டு. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் 17 செடி இருக்குது. சைடில் பாருங்கள், அங்கே ஒரு செடி 18, இந்த பின்னாடி ஒரு செடி 19, அந்த அங்கே ஒரு செடி 20 செடி. ஆக மொத்தம் 20 தக்காளி செடி வச்சுருக்கோங்க இந்த சீசனுக்கு. இப்போ இதுக்கெல்லாம் முதல்ல கயிறு கட்டி விடுவோம். அப்புறமேலு பந்தல் மாதிரி போட்டு வைக்கலாம். பாருங்க, 20 செடி இப்போ நட்டிருக்கோம் நாங்கள் தக்காளி செடி. அதுக்கு மேலே இருக்குது. பார்ப்போம் எத்தனை செடி பொழைச்சி இந்த வருஷத்துக்கு சீசனுக்கு நல்லா பலன் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு படிப்படியாக செய்ய வேண்டிய செய் நேர்த்தியெல்லாம் செய்வோம். உரங்கள் கொடுக்கறதாகட்டும், பூச்சி மருந்து அடிக்கிறதாகட்டும், எல்லாமே படிப்படியாக செய்வோம். அப்போதைக்கு அப்போதைக்கு உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி செடிக்கு செய்ய வேண்டிய பராமரிப்புகள் 3 இருக்குங்க. அதில் ஒன்று என்னன்னா, இந்த செடி வளைஞ்சிராம குச்சி நடுறது. இங்கே பாருங்க, எந்தெந்த செடியெல்லாம் ரொம்ப வளர்ந்து வளைய ஆரம்பிச்சதோ அதுக்கெல்லாம் குச்சி நட்டுட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து இதுக்கு இந்த மண்புழு உரம் கொடுக்கறது. 20 நாள் ஆயிருச்சு. அதனால இங்கே பாருங்க, இது மண்புழு உரம். ஒரு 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 கைப்பிடி இந்த அளவு போகிறோம். ஒவ்வொரு செடிக்கும் நாம் கொடுத்துட்டு லேசாக மண்ணை கிளறி விட்டுறலாம். கொடுத்துட்டு அப்படியே கிளறி விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லா செடிக்கும் மண்புழு உரத்தையும் கொடுத்துடலாம். இப்போ ஏறத்தாழ எல்லா செடிகளுக்கும் கொடுத்து முடிச்சுட்டாங்க. நல்லா மண்ணையும் கலந்தாச்சு. நல்லா மண்ணையும் கலந்து விட்டாச்சு.
அடுத்தது இங்கே ஒரு செடி பாருங்க, தக்காளி செடி நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு, நிறையா பிஞ்சு விட்டுருக்கு. இதுக்கும் கொஞ்சம் மண்புழு உரம் கொடுத்துக்கலாம். இது வந்து ஆடிப்பட்டத்துக்கு வச்சது தான், இவ்வளோ நாள் காய்க்காம இருந்தது, இப்போதான் பிஞ்சு விட்டு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தாக்கா பெங்களூர் தக்காளியாட்டம் இருக்குது. அதனால இதுக்கும் கொஞ்சம் மண்புழு உரம் கொடுத்துக்கலாம், நல்லா காய்க்கும். நிறையா பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க, நிறையா இருக்குது. அந்த பக்கம்லாம் நிறையா இருக்குது. பெங்களூர் தக்காளி தான் டெஃபினட்டாக. இதுக்கும் மண்புழு உரம் கொடுத்துட்டோங்க. இப்போ பராமரிப்பில் மூணாவது ஸ்டெப்புங்க. இங்கே பாருங்க, இந்த அடியில் இருக்கிற இந்த இலைகளை எல்லாம் இப்படி ஓரளவுக்கு இதை கிள்ளி விட்டுறலாங்க. இதுதான் தக்காளிக்கு செய்ய வேண்டியதை மூணாவது பராமரிப்பு. இதை எல்லா செடிங்களுக்குமே இப்படி எடுத்து விட்டுறலாம். அப்போ தான் செடி வந்து நல்லா ஓங்கி மேல் நோக்கி வளரும். இந்த வேண்டாத இலைகளுக்கு போகிற சத்துக்களை எல்லாம் இதனால நாம் மட்டுப்படுத்தலாம். இந்த இலை இந்த இடத்துல வந்து எதுவும் காய் பூத்து காய்க்க போகிறதில்ல. அதனால இதெல்லாம் இப்படி நாம் கிள்ளி எடுத்துடலாம். இப்போ அங்கேருந்து கடைசியிலேருந்து எல்லா செடிக்கும் நாம் இந்த மாதிரி அடியில் இருக்கிற பிரான்ச்சஸ் எல்லாம் எடுத்து விட்டுட்டோங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் பராமரிப்பு இதோட முடிஞ்சுது. மண்புழு உரம் போட்டிருக்கிறதுனால இப்போ அடுத்து தண்ணியும் ஊற்றிடுவோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே எங்கள் வீடியோவுக்கு கமெண்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. இவ்வளோ எஃபோர்ட் போடுறோம், நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணாதான் எங்களுக்கு அது ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். அதனால நீங்கள் இனிமேல் தவறாமல் கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.